அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்று கூடா நட்பு என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல். ஆன்படு நெய்பெய் கலனுள் அது களைந்து வேம்படு நெய் பெய்து அனைத்து அறோ தேம்படு நல்வரை நாட நயம் உணர்வார் நண்பு ஒரி புல் அறிவினாரொடு நட்பு. நாலடியார். இங்கே நாம் யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், யாரோடு நட்பு கொள்ளக்கூடாது என்று மிக அழகாக சொல்லுகிறார். தேன் கூடுகள் பொருந்திய நல்ல மலை நாடனே, நன்மை இன்னதென்று அறிகின்றவரின் நட்பை ஒதுக்கிவிட்டு அற்ப அறிவினாருடன் நாம் கொள்ளும் நட்பு எதை போலதான் நல்ல மணக்கும் பசுநெய் ஊற்றிய பாத்திரத்தில் அதை நீக்கிவிட்டு வேம்பு நெய் ஊற்றியது போலாகும், ஊற்றியது போலாகும். ஆக என்னவா, யாரோட நட்பு கொள்ளணும், யாரோட நட்பு கொள்ளக்கூடாது. பசு நெய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கோம், அதை எடுத்து கீழே ஊற்றிட்டு வேம்பு வேப்ப நெய் அதை ஊற்றி யாருன்னா பாதுகாப்பானா, அதை ஊற்றி சாப்பிடுவானா? ஆக பசுநெய் மணக்கும் பசுநெய் ஊற்றிய பாத்திரத்தில் அந்த நெய்யை நீக்கிவிட்டு வேம்பு நெய் ஊற்றியது நாம் பாதுகாப்பது போலாகும். எது? நன்மை இன்னது என்று அறிகின்ற அறிவுடையாரின் நட்பை ஒதுக்கிவிட்டு அற்ப அறிவு உடையவரிடம் நாம் நட்பு கொள்ளுதல் அதற்கு சமம். நல்ல நெய்யை ஊற்றிட்டு பசு நெய்யை வேம்பு நெய் ஊற்றியது போலாகும். ஆக நாம நல்லவரோடு நட்பு கொள்ள வேண்டும், அறிவுடையோரோடு நட்பு கொள்ள வேண்டும், அறிவில்லாதவருடன் நாம் நட்பு கொள்ளக்கூடாது. என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அறிவுடையார் நட்பு இனிக்கும் மணக்கும், அறிவிலார் நட்பு கசக்கும்.
ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் நல்ல அறிவுடையரிடம் நட்பு கொள்வோமா? அறிவில்லாதவர் நட்பை தள்ளுவோமா? நன்றி, வணக்கம்.